லைவ் போடும்போது மெஷினை கொஞ்சம் நிறுத்துறதுதான். அந்த அளவுக்கு சத்தம் வருதுங்களா? இருங்க, நம்ம சித்திரக்குள்ள ஒரு மைக் அனுப்புனா அதில் தான் காலையில் லைவ் போட்டேன். இருங்க, நம்ம சித்திரக்குள்ள காலையில் லைவ் பார்த்தீங்கல்ல, இந்த சித்திரைக்குள்ளன்னு அனுப்பிய பார்சல் தான் நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இந்த பார்சல் இருந்ததாங்க. இப்போ இதில் பேசுகிற இருங்க, இது எப்படி கேட்குதுன்னு பார்க்கலாம். இது எப்படி ஃபஸ்ட்டு நம்ம இவ்வளோ பண்ணிக்கலாம். இருங்க, இப்படி வச்சுக்கலாம். ஏய் மாட்டிச்சு. ஒரு நிமிஷம், இதை கட் பண்ணிடலாம். இப்போ ஆடியோ வாய்ஸ் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். என்ன இப்படி நிற்கிது? விழுந்துருமா? உழுவாது உழுவாது. இப்போ வாய்ஸ் எப்படி கேட்குதுங்க? மைக் மைக் இப்போ வாய்ஸ் எப்படி கேட்குதுங்க? நம்ம சித்திரக்குளம் அனுப்புனது. Gayathri S next return of property போட்டு எத்தனை நாள் ஆகும் தெரியலை, அமௌண்ட் எப்போ வரும் தெரியலை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கான அப்டேட் வந்துடும். வாய்ஸ் இதில் கேட்குதுங்களா? அந்த மைக்கில் நான் காலையில் அந்த கோர்ட்டு லைவ் இதில் தான் போட்டேன், போட்டிருந்தேங்க. நல்லதுங்க கடைசி அப்படின்ட்டு. முருகனி நல்லா ஸ்பீடு நல்லா இருக்குது. ஓ அப்படியே நல்லா இருக்குங்களா? அப்போ நம்ம இனிமேல் இதை வச்சு லைவ் போடலாங்க. நமக்கு எதுக்கு ஹெட்ஃபோனு? நம்ம சித்திரகுலன் பாருங்க, அன்னைக்கு லெட்டர் வீடியோ படிக்கும்போது நான் ப்ளூடூத் மைக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேங்க. அதில் கொஞ்சம் சரசரன்னு சவுண்டு வந்து தான் அன்னைக்கு காற்று அடிச்சுது, அதனால சவுண்டு வந்து நானும் மொட்டை மேலே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சித்திரகுள்ளங்கன்னு மறுபடியும் பேர் போட்டு மைக் வாங்கி அனுப்பிட்டாரு. அந்த அந்த மைக் வச்சு தான் காலைல கோர்ட்டு லைவ் போட்டிருந்தேன். ஓ நல்லா தான் இருக்குது. அது ஒயர்டு மைக்கு, ப்ளூடூத் வேணாம், நீங்கள் ஒயர் வச்சு பேசுங்க அப்படின்னு ஒயர்டு மைக்கு.
முருகனே நல்லா கேட்குது. ஓகே போங்க. மிஜில் அண்ணே பணம் வந்துருமா? பெயில் கிடைத்து விடும். பெயிலு கிடைத்து விடுமா? பெயிலு தான் கிடைச்சிருச்சிங்க. மறுபடியும் என்ன பெயிலு? நாசில் MS Murugan D இன்னும் என்னதான் பண்றது? கம்பெனி வர ஒன்றும் பண்ண இதுக்கு மேலே நம்ம வேலை முடிஞ்சிருச்சிங்க. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வந்தாலே போதுங்க. அதுக்கு முன்னாடி அப்டேட்டு இருக்கிறது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அஃபிஷியலாக அவங்களே சொல்லட்டும், நம்ம சொல்றது வேண்டாம். ஓகேங்களா? இருக்கு, நல்ல நல்ல விஷயமெல்லாம் இருக்கு. கம்பெனி சைடு இருந்தால் சொல்லுவாங்க. பொங்கலுக்குள்ள ஒரு நல்ல செய்தி இருக்கு, அதில் இதுவும் ஒண்ணுங்க. மேற்கொண்டு அந்த செய்தியை பப்ளிஷ் பண்றாங்கன்னா வெயிட் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேங்க, நாம இத்தனை நாள் காத்திருந்ததுக்கு அது வீண் போகல. ஓகேங்களா? அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒயர்டு மைக் கொடுத்தோன்னா என்னுடைய மொபைலில் கீழே குத்துற மாதிரி இருக்குது அந்த பின்னு. அது குத்துனோன்னா மொபைலை இப்படி வைக்கணும்ல, அப்படி கீழே குத்துனதுனால இப்படி மேலே ஏறிட்டு இப்படி நிற்கிது. மேலே இருந்தோன்னா அப்படி மேலே குத்திக்கலாம். காயத்ரி ஸ்பீடு யார் அந்த குள்ளன் நமக்கு. ஓய், இதுக்கு முன்னாடி ஹிந்தியில டைப் அடிச்சிட்டு இருந்தேன் ஸ்பீடு, இதே மாதிரி பொம்மை போட்டிருந்ததா?